ஒன்று கட்டி விட்ருக்காங்களாம், அங்கேயும் இறங்க முடியாது, எங்கேயும் போக முடியாது. பேசாமல் வீட்டில் சாப்பிட்டு உக்காந்துக்கணும். இப்போதான் இது உடம்பு நல்லா இருக்குது. திருப்பி வெளியே கூட்டு போய் உடம்பு முடியாம 6 நாளைக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ம். எங்கே போகிறது? நாகும் நாளைக்கு கொஞ்சம் பார்த்து கூட்டு போயிட்டு வரணும்.
தலைகீழா போடுறப்பா, தலைகீழா போடுறடா. சரிண்டா. ம் போடு.
இந்த பார்ல மழை கருத்து துணி வெளியே போக முடியாது, கால் வலிக்கு இடம் இல்லை, தண்ணி கிடக்குது.
ம் போடு. ம், அப்பாடா போட்டாச்சுடா.
அவங்க அப்பா ஹெல்மெட் எடுத்து மாட்டிக்கிட்டு நடக்கிறாமா. என்ன பயம் வேற முத்துறாடா. யார் அது? ஐயோ, யாரோ வீட்டுக்கு தெரியாதவங்க வந்துட்டாங்கப்பா. ஐயோ போச்சு.
ஐயோ தூக்கம் வரலடா.
போட்ட போட்டி ஆட்டோ மூணு நான் மூடி வச்சுட்டு மாதிரி போதும். விஜயா இரு, நான் மாட்டி விடுறேன், நீ விடு. போ, அப்பா போய் பயமுறுத்திட்டு போ. போ, போலாம் போலாம் போலாம். போலாம் போலாம் போ போ.
இங்க யாரா அது? ஏய், யாரா அந்த குட்டி பொண்ணு? யாருப்பா இது? ஐயோ அம்மா அம்மா தூக்க முடியலடா பிள்ளையால. ஆ என்னப்பா என்னப்பா?
என்னப்பா பண்ணும்? உனக்கு போட்டு விடணுமா? சரி கொண்டா, போட்டு விடுங்க கொண்டா. யார் பயமுறுத்துறது? அப்பாவையா? அம்மாடி, அது போதுமாப்பா ஹெல்மெட்டு. போ, பயமுறுத்திட்டு வா, போ. கீழே போட்டுறது வச்சிரு, போதும் வச்சிரு. மண்டை வலிக்குதா? வச்சிரு, போதும்.
சேர் மேலே வச்சிருப்பா.
சாப்பிட்டு படுத்து நீ காலையில வேலைக்கு போகணும், நானும் வரேன்.
ம் okay, bye bye
பாய்.
bye bye, tata. என்னப்பா கையில் எறும்பு கடிச்சிச்சா? எங்கப்பா கடிச்சிச்சு? எங்கே கடிச்சிச்சு? கீழே தரையிலையா? எந்த இடத்துல கடிச்சிது? காட்டு, கை காட்டு.
எப்பா எந்த வரலப்பா? இந்த வரல தானே கச்சிச்சு. இங்கே கச்சிச்சாப்பா? சரி பாய். ஸ்மைல் பண்ண. ஹி நீ சிரிச்சு காட்டு. He he he. எப்படி சிரிக்கணும்? அம்மா அம்மா வயிறு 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 அப்பாடா. நீ அம்மா சிக்கி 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 சிக்கி. அம்மா கிள்றான் பாறான் ஒருத்தன். இங்கே பாறான் கையை எப்படி பிடிச்சி கிள்றான் பாறான். போடா மொட்டை பையா. பாய். என்னப்பா என்னாச்சு? உயிந்தியா? சரி எப்படி உயிந்த? எப்படி உயிந்த? போடா மொட்டை பையா. பாய் பாய். போதும், ஹெல்மெட்டை ஒரு வழியாக்காத விடு.